ஒரு சமுதாயம் முன்னேற அதிகாரம் அவசியம் எனவும் அனைத்து சமுதாயத்தினரும் அந்த அதிகாரத்தை பெற கல்வி முக்கியம் என கோவையில் நடைபெற்ற யார் நூல் வெளியீட்டு விழாவில் பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் தலைவர் ஜி முகமது ரஃபி தெரிவித்துள்ளார் போயர் சமுதாய மக்களால் போற்றப்படும் கிருஷ்ண போயர் வாழ்க்கை வரலாறு கூறும் விதமாக கிருஷ்ண போயர் யார் எனும் நூல் வெளியீட்டு விழா கோவை ஈச்சுனாரி பகுதி தேவி மண்டபத்தில் நடைபெற்றது தமிழ்நாடு போயர் முன்னேற்ற நல அறக்கட்டளையின் தலைவர் எம் எம் ராமசாமி தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் செயலாளர் தேவராஜ் அனைவரையும் வரவேற்று பேசினார் விழாவை சமூக ஆர்வலர் சவுந்தரராஜன் தொகுத்து வழங்கினார் விழாவில் அனைத்து மத தலைவர்கள் சமூக ஆர்வலர்கள் தன்னார்வ அமைப்பினர்கள் இன்று பலரும் கலந்து கொண்டனர் விழாவில் கலந்து கொண்ட பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் தலைவர் முகமது ரஃபி வாழ்த்துறை வழங்கினார் அப்போது பேசிய அவர் போயர் சமூகத்தினருக்கும் பிற சமுதாயத்தினருக்கும் இருந்த ஒற்றுமையை சுட்டிக்காட்டி அவர் பிறருக்கு உதவுவதால் மட்டுமே ஒருவர் நூறு வருடங்களுக்கு மேல் மக்கள் மனதில் இடம் பிடிக்க முடியும் என்று தெரிவித்தார் தொடர்ந்து பேசிய அவர் ஒரு சமுதாயம் முன்னேற அதிகாரம் அவசியம் எனவும் அனைத்து சமுதாயத்தினரும் அந்த அதிகாரத்தை பெற கல்வி முக்கியம் என்றும் தெரிவித்தார் अमकी <laughs> सिंधी <laughs>

நான் இந்த நேரத்தில் சொல்லிக்கிறேன் அது நல்லிணக்கத்துக்கு எடுத்துக்காட்டாக வாழ்ந்துடும் பாருங்க எனக்கு இப்போதான் தெரியுது என்ன சொல்ல ஒரு தருகா சிட்டியில அந்த தருகா வந்து இன்னைக்குதான் தெரியுது இவங்க கட்டிடத்தே கட்டி கொடுத்தாங்க அப்போ ஒரு நல்லிணக்கம் எத்தனை ஆயிரம் மனுஷன் ஆனாலும் நல்லிணக்கத்தோடு தான் நாங்கள் வாழ்ந்துட்டு இருக்கோம் அதில் சில பேர் வந்து அதில் வந்து அரசியலில் வந்து குளிர் நினைப்பாங்க இந்த ஜாதி வந்து எதுக்காக வேணும்னு சொல்றோம்னா எல்லா ஜாதிக்கும் அவங்களுடைய கல்வி பொருளாதாரத்தை முன்னேறணும்னா ஜாதி வந்து வேணும் அதுக்காக இந்த வந்து போய் சொன்னீங்க நீங்க எல்லாம் செஞ்சு இந்த கட்டிட தொழில வந்து இன்னைக்கு வந்து இன்ஜினியரிங் படிப்பா வந்து இன்னைக்கு வந்து பல பேர் செஞ்சு நீங்கள் செய்யும் போது அது கட்டணம் நூறு வருஷம் இருந்தது இன்னைக்கு இன்ஜினியரிங் படிப்பு போது அது கட்டிடம் முப்பது வருஷம் நாற்பது வருஷம்

பை கிறிஸ்மஸ்லாம் பை தீபாவளி இது எல்லாம் காரண என்ன இந்தியா வந்து எப்படி கேக்குறீங்க எல்லாரங்க ஒரு இந்து இருக்காரு ஒரு கிறிஸ்தவர் இருக்காரு ஒரு முஸ்லிம் இருக்காரு இதுதான் இந்த இந்தியா இந்த இந்தியாவை யாரும் பிடிக்க முடியாது எங்களுடைய சகோதர கோப பிரிதா நாங்கள் இருப்போம் எத்தனை இந்த நடந்தாலும் நாங்கள் பிரிதா இருப்போம் என்று எழுந்து

எல்லாம் சித்தியில் எல்லாம் உயர்த்தவரும் அருள் கிடைக்கும் அருள் எப்படி நான் மட்டும் என்னுடைய குழந்தைகள் மட்டும் என் மனைவி மக்கள் மட்டும்தான் யாருமே வாழ்க்கையில் முன்னுக்கு வர முடியாது

என்னைப் படைத்த எைவனுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்